நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வெளியான கருத்து கணிப்பு, தமிழகத்தை கைப்பற்றப் போவது யாரு? கோவையில் யாருக்கு வெற்றி? கோயம்புத்தூரை எதற்காக ஸ்பெஷலாக பார்க்கணும்? தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் பெரிய பெரிய கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கவே இல்லை. சிறு சிறு கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நமக்கு மத்திய அமைச்சரவையில் ஏதாவது ஒரு பதவி கிடைக்காதா, நாமளும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மக்கள் பிரதிநிதியாக ஆக மாட்டோமா என்று சொல்லி சிறிய கட்சிகள் இருக்கிறவங்க இந்த தேர்தல் மூலமாக அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக போட்டியிடுகின்றார்கள். ஆனால் பெரிய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கோவை தொகுதியில் அவர் மட்டும்தான் போட்டியிடுறார். காங்கிரஸ்லேருந்து யாரும் போட்டியிடலை, திமுக அதிமுகவிலிருந்து யாரும் போட்டியிடலை, நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாரும் போட்டியிடலை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 4 கட்சிகள் தான் பெரிய கட்சி. விசிகா பொறுத்த வரைக்கும் 2 தொகுதியில் மட்டுமே போட்டியிடுகிறது. அதனால அது பெரிய கட்சி என்று சொல்ல முடியாது. அதுவும் இல்லாம திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, திமுக எவ்வளவு தொகுதிகள் தருகிறதோ அந்த தொகுதியை வாங்க வேண்டிய நிலையில தான் இருக்கிறது. அண்ணனை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆளுமையா இருக்கலாம் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். ஆனாலும் யானையினுடைய பலத்தை யானை அறியல அப்படின்ற மாதிரி அண்ணன் தொல் திருமாவளவன் அவருடைய பலத்தை அண்ணனே அறிஞ்சிக்கல. அதனால திமுக கிட்ட போய் 2 தொகுதியை வாங்கிக்கிட்டு விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் 2 இடத்துல மட்டும் போட்டி போறார். இதுல அண்ணாமலை அவர்கள் கூட விமர்சிக்கின்ற பொழுது விசிகா என்றாலே விடுதலை சிறுத்தை கட்சி என்று நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த தேர்தல் கூட்டணி பேசி முடிவெடுக்கப்பட்டு விட்ட பிறகுதான் எனக்கே தெரிஞ்சது அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அப்படின்ற நிலையில 2 தொகுதியோட சுருங்கிட்டாங்க. தன்மானத்தை எந்த அளவுக்கு அடகு வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு தான் பெரிய ஆளுமையாக பெரிய கட்சியாக இருந்தா கூட திமுக கூட்டணியில பாஜக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே கொள்கை காரணமாக 2 தொகுதியை வாங்கிக்கிட்டு அவரும் போட்டியிடுவதனால அவர் கட்சியும் பெரிய கட்சியாக நம்ம கருதல. ஆக மொத்தத்துல தமிழகத்துல தனித்துவத்துடன் 4 கட்சிகள் இருக்குது. அந்த 4 கட்சி தலைவர்கள் யாரும் போட்டியிடல அப்படின்னு சொல்லுவதற்கு இல்லாம அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விதிவிலக்கா போட்டியிடுகின்றார். ஏற்கனவே அரவக்குறிச்சியில போட்டியிட்டாரு, தோல்வி அடைஞ்சிட்டாரு. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் கோவையில போட்டியிடுகின்றாரு. ஸோ அதனால கோயம்புத்தூர்ல யாருக்கு வெற்றி? அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவதனால அந்த தொகுதி நட்சத்திர அந்தஸ்து பெற்றிருக்கிறது. மற்ற தொகுதிகளை ஓரளவுக்கு யார் வெற்றி பெறுவார்கள் என்று கணித்து விடலாம். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அப்படி கணிக்கவே முடியாது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு கட்சி மட்டுமே வெற்றி பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பா சொல்லவே முடியாது. இப்ப தேனி பாராளுமன்றம் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 7 முறைக்கு மேலாக அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. ஆனா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒன்று, அதிமுக 2 முறை வெற்றி பெற்றிருக்குது, திமுக 2 முறை வெற்றி பெற்றிருக்குது, கம்யூனிஸ்ட் வெற்றி பெற்றிருக்குது, காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குது. இப்படி பெரிய கட்சிகளாக யாரெல்லாம் அடையாளப்படுத்தி கொண்டார்களோ அவங்க எல்லாருமே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதனால கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தது யாரை வெற்றி பெற வைக்க போறாங்க என்ற விஷயமானது நமக்கு தெரியல. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்ட பிறகு இப்போ கருத்து கணிப்பானது வெளியா இருக்குது. இந்த கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்க்கின்ற பொழுது வேட்பாளரெல்லாம் அறிவிச்சாச்சு. அதுவும் இல்லாம யார் யாருக்கு எந்தெந்த சின்னம் என்றும் தெரிஞ்சு போச்சு. அதனையும் தாண்டி ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் வந்து தமிழகத்தை ஒரு ரவுண்டோ இல்ல ஆஃப் ரவுண்டோ சுற்றி பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாம வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதி முழுவதும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாம பெரும்பான்மையான கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி என்ன என்பதை பற்றியும் சொல்லிட்டாங்க. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டு இருப்பாங்க. முழு பிக்சருக்கு அவங்க வரலனா கூட ஓரளவுக்கு யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற மனநிலைக்கு கண்டிப்பா வந்துட்டாங்க என்றுதான் சொல்லணும். அப்படி இருக்கின்ற தருணத்துல இந்த கருத்து கணிப்பானது ஓரளவுக்கு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் இந்த கருத்து கணிப்பை பற்றி நம்ம பேசுறோங்க. இப்ப யார் யார் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டது அப்படின்னு பார்க்கும்போது ABP C voters நிறுவனம் இருந்தாங்க இல்லையா, அந்த சி ஓட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரியா இருந்தவர் சுரேஷ்குமார். அவர் இப்ப என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, சி ஓட்டர்ஸினுடைய நிறுவனத்திலிருந்து விலகி வந்து தானாக அக்னி நியூஸ் என்ற ஒரு செய்தி நிறுவனத்தை தொடங்கி இருக்கின்றார். அந்த செய்தி நிறுவனமானது அகில இந்திய அளவில் வந்து கருத்து கணிப்படுத்திருக்கு. நம்ம இப்போ அகில இந்திய அளவில் வந்து பேச போறது கிடையாது, தமிழகத்தை பத்தி பேச போறோம், கோவையை பத்தி பேச போறோம். அதுக்கு அடுத்ததாக தென்னிந்தியாவில் பாஜக கால் ஊன்ற முடியாதுன்னு சொன்னாங்க. உண்மையாகவே தென்னிந்தியாவில் பாஜகவால் கால் ஊன்ற முடியாதா? இல்ல இந்த அக்னி நியூஸ் ஆனது பாஜக தென்னிந்தியாவில் எவ்வளவுதான் வெற்றி பெறும்? கடந்த காலங்களில் கர்நாடகாவை எடுத்துக்கிட்டோம்னா அங்க இருக்கின்ற 28 தொகுதியில 26 தொகுதிகள் வந்து பாஜக வெற்றி பெறும், காங்கிரஸுக்கு 2 தொகுதி கிடைச்சா கிடைக்கும், ஆளுங்கட்சியாவே இருந்தாலும் சரி நாடாளுமன்ற தேர்தலில் கோட்டை விட்டுடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அக்னி நியூஸ் என்ன சொல்லுது என்பதை பற்றி நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அக்னி நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, திமுக தான் கிட்டத்தட்ட ஒரு 36 தொகுதிகளுக்கு மேலாக அள்ளும். அதனுடைய வாக்கு சதவீதம் 46ஆக இருக்கும். அதிமுக எதிர்கட்சியா இருக்குது பிரதானமாக, அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் 31% வாக்குகளை பெறுமா. ஆனா அது வெற்றி பெறுகின்ற இடங்களை பொறுத்த வரைக்கும் 1லிருந்து 3ஆக இருக்கலாம், அவ்வளவுதானா. ஒரு காலத்துல ஜெயலலிதா அம்மாவை பொறுத்த வரைக்கும் தனித்து நின்று கிட்டத்தட்ட 36 தொகுதிகளை தட்டி தூக்குனாங்க. அந்த தருணத்துல திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதிகள் கூட வெற்றி பெறல. அதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியதா இருக்குது. இரண்டாம் இடம் கூட வந்து திமுக அதிமுக தனித்து நிற்கின்ற பொழுது வர முடியல. இரண்டாம் இடமானது பாஜக தலைமையில் இருந்த கட்சியானது இரண்டாம் இடம் வந்தது. திமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. ஆனா இந்த தருணத்துல பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் என்று அதிமுக இருக்கக்கூடிய சில ஆளுமைகள் தனித்து நிற்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி மீண்டும் இரண்டாவது இடம் தக்க வைக்கின்றார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் 31% பெற்று கிட்டத்தட்ட 1லிருந்து 3 தொகுதிகள் கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த அக்னி நியூஸ் என்ன சொல்லுதுன்னா 16% வாக்குகளை வாங்கும், ஒரு தொகுதி தான் வெற்றி பெறும் அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தான், நாங்க தான் மூன்றாவது பெரிய கட்சி. சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்களா இல்லையா, கிட்டத்தட்ட 6.8% வாக்குகள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இப்போ அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் பெறப்போகின்ற வாக்கு சதவீதமானது, ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன சின்னம்னு நமக்கு தெரிஞ்சாச்சு, மைக் சின்னம் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே சின்னம் இழுபறியில் இருந்தது. அதனால இப்ப கருத்து கணிப்பு அவருக்கு என்ன சின்னம் என்றும் அந்த சின்னத்தை அவர் விளம்பரம் படுத்திட்டார். கிட்டத்தட்ட சின்னம் கிடைச்சா எத்தனை நாளைக்குள்ள கொண்டு போய் சேர்ப்போம், கிட்டத்தட்ட 48 மணி நேரத்துக்குள்ளாக மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்போம் சொன்னாரு. இந்த கருத்து கணிப்பு வெளியா இருக்கின்ற நேரமும் 48 மணி நேரம் கழிச்சு தான். அதனால சீமானுக்கு எவ்வளவு பேர் வாக்களிப்பாங்க என்ற விஷயமானது பெருசா அதிர்ச்சி அடைய வேண்டியதில்லை. 4% மக்கள் தான் வந்து சீமானை ஆதரிக்கக்கூடியவர்களா இருக்காங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில். இப்படி அக்னி நியூஸ் ஆனது அதிமுக திமுக தான் போட்டி இருக்குது என்ற விஷயத்தை எடுத்து சொல்லி இருக்கிறதுங்க. இப்ப எல்லாருக்குமே வந்து என்ன ஒரு சந்தேகம்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்துல திமுகவுக்கான எதிர்ப்பாலையே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது முதல்வர் மீது இருக்கின்ற எதிர்ப்பலை எவ்வளவு இருக்குது அப்படின்னு அக்னி நியூஸ் சொல்லும் போது 46% இருக்குதுங்களா. அதே மாதிரி திமுக மீதும் முதல்வர் மீதும் எதிர்ப்பலைகள் வந்து குறைவா இருக்கா அதிகமா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எதிர்ப்பாலையே இல்லை அப்படின்னு 18% பேரும், ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 34 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 34% பேரும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. திமுக மீதும் அதிருப்தி இருக்குது, அதை வழிநடத்தக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் மீதும் எதிர்ப்பலை இருக்குது. ஆனா அப்படி இருந்தாலும் தமிழகத்துல திமுக தான் வெற்றி பெறுமா? அதுக்கான காரணங்களை அதை அடுக்குகின்ற பொழுது எதிர்கட்சிகள் பலமா இல்லை, எதிர்கட்சிகள் பலமா இருந்தாலும் ஓர் அணியில இல்லை. எப்போதுமே சரி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக ஓர் அணியில வரணும். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கட்சி பலமா இருந்தாலும் சரி பாஜக வீழ்த்த முடியாது, எல்லாரும் ஓர் அணியில வேண்டும். அதாவது நம்முடைய பொது எதிரி யாரோ அவரை வீழ்த்த வேண்டும் என்றால் நமக்கு இருக்கின்ற ஆசாபாசங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு, நம்முடைய எதிர்கால நலன் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு பொது எதிரியான பாஜகவை நம்ம வீழ்த்தணும்னா சிலவற்றை விட்டு கொடுக்க வேண்டும் என்று அகில இந்திய அளவில் இண்டி கூட்டணியானது எப்படி ஒருங்கிணையுதோ அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக 13 கட்சிகளுடன் போட்டி போடுது ஒரு பக்கம். அதுவும் தொகுதிகள் கிடைக்கலனா கூட பரவாயில்ல அப்படின்னு பல கட்சிகளும் வந்து அதிமுக கூட்டணியில் இருந்த சில கட்சிகள் கூட திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றன. அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து பலமாக அரசியல் களத்துல களம் காணுகிறது திமுக.
இந்த திமுக எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதே அளவுக்கு எதிர்கட்சிகளுக்கும் பலம் இருக்குது. ஆனா அவங்க அத்தனை பேரும் தனித்து நிற்பதனால என்னதான் திமுகவுக்கு எதிர்ப்பு அலையே இருந்தா கூட அந்த எதிர்ப்பு அலையானது ஒருபோதும் திமுகவை வீழ்த்தாது. ஏன்னா எதிர்ப்புகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாதி, பாஜக பாதி, நாம் தமிழர் கட்சிகள் பாதி என்று தனித்தனியாக பிரித்து கொள்வதனால திமுக தான் மீண்டும் வெற்றி பெறும் அப்படின்ற விஷயத்தை அக்னி நியூஸ் ஆனது எடுத்து சொல்லியிருக்குது. சரி, இப்போ கோயம்புத்தூருக்கு போலாமா? கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அதே திமுக தான் 46% முதலிடத்தில் வருமா. அதிமுக அதனுடைய கோட்டை இல்லைன்னு சொல்லலை, ஆனா இருந்தாலும் அங்க அது 36% தானா. அண்ணாமலைக்கு 16% வாக்குகள் தான் கிடைக்குமா அக்னி நியூஸ் சொல்லியிருக்கின்ற செய்தி. தமிழகம் முழுவதும் அதே அளவுக்கு தான் சொல்றாங்க. ஆனா கோயம்புத்தூர்லயும் அதே தான் பிரதிபலிக்கும். ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மண்ணின் மைந்தனாக அங்க இருக்கின்ற மக்கள் பார்க்கிறாங்க. ஏன்னா இந்த அக்னி நியூஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பேர்கிட்ட சாம்பிள் எடுத்தோம் அப்படின்ற விஷயத்த சொல்லல. ஏன்னா ஒருவேளை அரித்மேட்டிக் கணக்கு, கூட்டணி பலம், கட்சி பலம், ஏற்கனவே தேர்தலில் இந்த கட்சிகள்லாம் வாங்கின வாக்கு சதவீதம் பிரிந்து இருக்கின்ற போது எவ்வளவு வாக்குகள் பிரியும் என்று சொல்லிட்டு அரித்மேட்டிக்கா வந்து கணக்கிட்டு இந்த கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனா எவ்வளவு பேர்கிட்ட நம்ம கருத்து கேட்டோம் என்ற விஷயமானது நான் தேடி படிக்கின்ற வரைக்கும் தெரியல. அதனால எனக்கு தெரிந்து கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது என்று தான் எல்லாருமே சொல்றாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் தொகுதியில பிரச்சாரம் பண்றதை விட்டுட்டு பல தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல ஒரு ரவுண்டு பிரச்சாரம் வந்துட்டாரு, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இன்னும் அண்ணாமலைக்கான செல்வாக்கு அங்க கூடல அப்படின்னு சொல்றாங்க. அக்னியூஸை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவருடைய வார்த்தைகளை கோடிட்டு காட்டுறாங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, தமிழகத்துல பாஜக பொறுத்த வரைக்கும் இரட்டை இலக்கத்துல வாக்குகள் பெறும், ஆனா ஒருபோதும் தொகுதிகளை கைப்பற்றாது, அந்த அளவுக்கு வளரல. 2026 பாஜகவை தவிர்த்து விட்டு வேற யாரும் வெற்றி பெற முடியாது. 2026 தாண்டி அடுத்த 40-50 ஆண்டுகளுக்கு தமிழகத்துல பாஜக தான் தவிர்க்க முடியாத சக்தியா இருக்கும், அந்த அளவுக்கு வளருது. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலக்கத்துல வாக்கு வாங்கும், ஆனா வெற்றி பெறாது என்று சொன்னாரு. அதே தான் அக்னி நியூஸும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வெளிப்படுத்துது. ஸோ ஆக மொத்தத்துல மீண்டும் திமுக தான் தமிழகத்தை தன்னுடைய கோட்டையாக மாற்றுகிறது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், ஏற்கனவே நம்ம ஒரு 39 எம்பிக்களை அனுப்பி வச்சோம், ஆனா தமிழகத்துக்கு என்னயா லாபம்? அவங்களுடைய சொத்து மதிப்பு உயர்ந்ததை தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன கொண்டாந்தாங்க? 39 எம்பிக்கள் இருந்தாங்க, தமிழகத்துக்கு இதுதான் சிறப்பாக கொண்டாந்தாங்க. இந்த திட்டத்தினால தான் வந்து தமிழகம் உயர்ந்தது. தமிழக திமுக எம்பிகளை பொறுத்த வரைக்கும் அயராது தமிழக வளர்ச்சிக்காக பாடுபட்டார்கள். எவ்வளோ விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு எதிராக இருக்கும்போது தடுத்து நிறுத்தினாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு திமுகவுடைய 39 எம்பிக்கள் எந்த விதத்திலும் சரி சிறப்பாக செயல்படவே இல்லை.
இந்த எம்பி இந்த திட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொல்லி வாக்கு கேட்கவே முடியல. நம்ம முதலமைச்சர் ஐயா கூட வந்து எங்க எம்பிக்கள் கிட்டத்தட்ட 39 பேர் இருந்தாங்க கூட்டணியுடன், அவங்க தாங்க இந்த விஷயங்கள்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெருமையை சொல்ல முடியல. பாஜக என்ன தப்பு பண்ணிச்சு, மோடி அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தாரு, அந்த வாக்குறுதியை மோடி அவர்களால் ஏன் நிறைவேற்ற முடியல, ஏன் நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டோம். நான் 3 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி ஆண்டுக்கிறேன், நான் என்ன பண்ண மக்களுக்கு அப்படின்னு சொல்லித்தான் வாக்கு கேட்கிறார கண்டி எங்களுடைய 39 எம்பிக்கள் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னதே கிடையாது. அதனால திமுக எம்பிக்கள் மீண்டும் போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஒன்றும் பண்ணல, இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் காங்கிரஸும் பாஜகவும் 28 தொகுதிகளை அப்படியே பிரிச்சுக்கிறாங்க. அதில் பாஜக பொறுத்த வரைக்கும் 12லிருந்து 15 தொகுதிகள் பாஜக வெற்றி பெறும். அதே காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 10லிருந்து 12 தொகுதி வெற்றி பெறும் என்று அக்னி நியூஸ் சொல்லுது. கடந்த காலங்களில் காங்கிரஸ் ஆனது டம்மி ஆக்கி பாஜக ஒட்டுமொத்தமாக சுருட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் கர்நாடகா இப்போ நிலவரம் மாறி இருக்குது. இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு இடத்துல வெற்றி பெறலாம், மீதி அத்தனையுமே இந்தியா கூட்டணி கைப்பற்றும் என்று சொல்லிட்டாங்க. கம்யூனிஸ்டுக்கு ஒரு இடம் கூட கிடையாது, ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் தான் கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆந்திர பிரதேசத்தில் தான் நிலைமையானது தலைகீழ மாறி இருக்குது. பாஜக மற்றும் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய கூட்டணி இருக்குது. அந்த கூட்டணி தான் பெரும்பான்மையான தொகுதியை கைப்பற்றுமா, 13லிருந்து 15 தொகுதிகள் கைப்பற்றுமா. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 9லிருந்து 10 தொகுதிகள் தான் கைப்பற்றுமா. அங்கிருந்து தெலுங்கானாவுக்கு போனோம்னு வச்சுங்களேன், தெலுங்கானாவில் வந்து காங்கிரஸ் தான் அதிகப்படியான தொகுதிகளை கைப்பற்றும். அது 10லிருந்து 13 தொகுதிகள் கைப்பற்றும். பாஜக 3லிருந்து 5 கைப்பற்றும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர ராவ் இருக்காரு, பிஆர்எஸ் கட்சி வச்சுக்கிட்டு அவர் 1லிருந்து 3 தொகுதிகள் கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமாக தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் 132 தொகுதிகள் இருக்குது. இந்த 132 தொகுதிகளை வந்து காங்கிரஸ் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 70லிருந்து 86 தொகுதிகள் வரைக்கும் கைப்பற்றுமா. பாஜக 28லிருந்து 38 தொகுதிகள் வரைக்கும் கைப்பற்றுமா. தென்னிந்தியா ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் அல்லது இண்டி கூட்டணியுடைய கோட்டையாக மாறி இருக்குது என்று சொல்லுகின்ற பொழுது கிடையாது கிடையாது, பாஜகவும் பெரும்பான்மையாக கைப்பற்றும் என்ற செய்தி தான் இந்த தேர்தல் அறிவித்த பிறகு அக்னி நியூஸ் ஆனது கருத்து கணிப்பாக வெளியிட்டிருக்குது. மொத்தத்தில் தமிழகத்தில் மீண்டும் பாஜகவுக்கு ஒரு சீட்டு தானா? ஏற்கனவே பாஜக தலைமையில் கூட்டணி வைக்கின்ற போது 2 இடங்கள் வெற்றி பெற்றாங்க, இந்த முறை 1 தாங்கிறாங்க. இந்த அக்னி நியூஸ் சொல்றது உண்மையா? கள நிலவரம் வேறாக இருக்கிறதா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.